கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசாயா 48ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். புரோஜனமாயிருக்கிறதை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே என்று உன் மீட்பரான கர்த்தர் சொல்லுகிறார் என்று வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு எது தேவையானது, எது புரோஜனமானது என்று நம்மை மீட்டெடுத்த தேவன் அறிந்திருக்கிறார். அவர் நமக்கு போதிக்கிறதோடு மாத்திரமல்ல, அந்த வழியிலே நம்மை நடத்துகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே நாம் ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நமக்கு ஆலோசனை தருகிற நல்ல தேவன் நம்மை நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய ஆலோசனைக்கு நாம் செவி கொடுக்கும்போது அவர் நம்மை வலதுபுறம் இடதுபுறம் சாயாமல் நம்முடைய கால்களை, நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய சிந்தைகளை, நம்முடைய கிரியைகளை தீமைக்கு விலக்கி பாதுகாக்கிறவராக நம்மோடு கூட இருக்கிறார். ஒருவேளை நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்து மனிதர்கள் நமக்கு அநேக ஆலோசனைகளை கொடுக்கலாம். ஆனால் அவர்கள் பின்வரும் காரியங்களை அறிய மாட்டார்கள். கர்த்தருடைய ஆலோசனையே நம்முடைய வாழ்க்கையிலே என்றும் நிலை நிற்கிறதா இருக்கிறது. ஏனென்றால் நம்மை மீட்டெடுத்த தேவனுக்கு தெரியும் நமக்கு எது புரோஜனமானது, எது புரோஜனம் இல்லாதது என்று. ஆகவே தேவனுடைய சித்தத்திற்கு நாம் அர்ப்பணிக்கிறவர்களாய் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கும் பொழுது, தேவ சமூகத்திலே தேவ ஆலோசனைக்காய் நாம் காத்திருக்கும் பொழுது தேவன் நம்மை நேர்த்தியாய் நடத்துகிறவராகவே இருக்கிறார். ஏனென்றால் நாம் நம்முடைய செவிகளினாலே என்னென்ன காரியங்களை எல்லாம் கேள்விப்படுகிறோமோ அவற்றிற்கெல்லாம் தேவனிடத்திலே நாம் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை மறந்து போகாதிருங்கள். ஆகவேதான் கர்த்தர் சொல்கிறார், உனக்கு எது புரோஜனமானதோ அதை மாத்திரம் நான் உனக்கு போதிக்கிறேன் என்று சொல்கிறார். நீதிமொழி 4:11 ஞான மார்க்கத்தை நான் உனக்கு போதித்தேன், செவ்வையான பாதைகளிலே உன்னை நடத்துகிறேன் என்று சொல்கிறார். நம்மை ஒவ்வொரு நாளும் போதித்து நடத்துகிற நல்ல தேவன், மனுஷனுடைய ஆலோசனையை அபத்தமாக்குகிற கர்த்தர். ஆகவே தேவனுடைய ஆலோசனையை நாம் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி நாம் நடக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை தேவனை மறந்து நாம் பாவம் செய்கிறவர்களாய் இருப்போமானால் தேவனுடைய சமூகத்திலே உங்களை தாழ்த்தி அர்ப்பணியுங்கள். அப்பொழுது நீங்கள் செய்த பாவத்தை மன்னித்து நீங்கள் நடக்க வேண்டிய நல்வழியை உங்களுக்கு போதித்து நடத்த அவர் உண்மையுள்ளவராயிருக்கிறார் என்று 2 நாளாகமம் 6:27 வாசிக்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, கர்த்தாவே, உமது வழியை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில் என்னை நடத்தும் என்று சொல்கிறார். என்னை செவ்வையான பாதைகளிலே நீ நடத்தும் போது என் சத்துருக்கள் வெட்கப்பட்டு போவார்கள் என்பதை அந்த தாவீது அறிந்திருந்தார். இதைத்தான் 71ஆம் சங்கீதம் 17ஆம் வசனத்திலே, தேவனே, என் சிறு வயது முதல் எனக்கு போதித்து வந்தீர் என்று சொல்கிறார். இம்மட்டும் நம்மை போதித்து நடத்தின தேவன் இனிமேலும் நம்மை நடத்த அவர் போதுமானவர். ஆகவே தேவனுடைய சித்தத்திற்கு உங்களை விட்டு கொடுங்கள். நம்மை ஆட்கொண்ட தேவன், நம்மை பரிசுத்த ஆவியாகிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை தேற்றுகிற தேற்றரவாளன் நம்மை போதித்து நமக்கு என்ன நாம் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு நினைப்பூட்டுகிறவராய் இருக்கிறார் என்று யோவான் 14:26 வாசிக்கிறோம். இப்படி நாம் தேவன் நமக்கு கட்டளையிடுகிற எல்லாவற்றையும் நாம் செய்யும் பொழுது நாம் கவனிப்போமானால் நமக்கு நலமாயிருக்கும். நம் சமாதானம் நதியைப் போலவும் நம்முடைய நீதி சமுத்திரத்தின் அலையைப் போலவும் இருக்கும் என்று அடுத்த வசனத்திலே அவர் சொல்லுகிறார். ஆகவே தேவன் போதிக்கிற போதனையிலே நாம் நிலை நின்று அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுப்போமானால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற நல்ல ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்க அவருடைய வழியிலே நம்மை நடத்த போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறேன். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன். உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் உடைய ஆலோசனைக்காய் உடைய சமூகத்திலே காத்திருக்கிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே நீர் அவர்களை போதித்து ஒவ்வொரு நாளும் நடத்துவீராக. அவர்களுக்கு முன்னே சென்று கோணலானவைகளை நேராக்குகிற தேவன் கூட இருந்து நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இம்மட்டும் நடத்தினவர் இனிமேலும் நடத்துங்க. தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.